அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சதவீத கணக்குலேருந்து ஒரு கணக்கு பார்க்கலாம். இது வந்து வாழ்வியல் கணிதம்னு ஒரு டாப்பிக்கு 8ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்து 129ஆம் பக்கத்தில் இருக்குது. எடுத்துக்காட்டு கணக்கு, இது 4வது கணக்கு. கேள்வி என்னென்னா, 20% விலை உயர்வுக்கு பின் 1 கிலோ உளுத்தம்பருப்பின் விலை 96 எனில் 1 கிலோ உளுத்தம்பருப்பின் அசல் விலையை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து இருக்கிற ரேட் வந்து 100%, 20% விலை உயர்வுனா 120% இருக்குமா? அதாவது 100% 20% விலை உயர்ந்துச்சுன்னா அது 120% இருக்கும். அதோட மதிப்பு வந்து 96. அசல் விலை எவ்வளோன்னு கேட்குறாங்க. அசல் விலை வந்து முன்னாடி இருந்தது அது 100%, எவ்வளோன்னு நம்மளுக்கு தெரியாது. இந்த மாதிரி க்ரியேட் பண்ணிட்டோனாவே நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணிப்போமா? பண்ணிங்கன்னா 120 இன்ட்டு எக்ஸு ஈக்குவல் டு 96 இன்ட்டு 100ன்னு இருக்கும். இதில் எக்ஸ் மட்டும் நம்மளுக்கு தேவை, அந்த பக்கம் வச்சுக்கோங்க. மிச்சம்லாம் இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்துருங்க. ஆல்ரெடி 96 இன்ட்டு 100 இருக்கும். இங்கே பெருக்கல் இருக்கிற 120 இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தல் ஆகிடும். இப்படி கீழே வந்துடும் 120, சரிங்களா? இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். ரெண்டாவது வாய்ப்பாடில் 6 முறை, ரெண்டாவது வாய்ப்பாடில் 5 முறை, ஆறாவது வாய்ப்பாடில் இது ஒரு முறை, மிச்சம் 3 மீறும் 36 ஆகும். 6 6 36, மிச்சம் வந்து 16 இன்ட்டு 5ன்னு நிற்கும். 6 5 30, 0, மிச்சம் 3, 5 1 5 8, 80ன்றது தான் வந்து முதல்ல இருந்த உளுத்தம்பருப்போட விலை. அந்த 20% உயர்வுக்கு பின்னாடி தான் 96 ஆயிருக்கு. அப்போது அந்த விலை உயர்வுக்கு முன்னாடி 80 ரூபான்றது தான் வந்து அவங்க கேட்டிருக்க கேள்வி. இதுதான் வந்து இந்த கேள்விக்கான விடை. இந்த வாழ்வியல் கணிதம்னு ஒரு டாபிக் சொன்னோம் இல்லைங்களா, அதில் இருக்கிற எல்லா கணக்கையும் ஒரே வீடியோவாக தொகுத்து போட்டிருக்கோம். அந்த வீடியோவை ரிலேட்டட் வீடியோவில் பின் பண்ணுறேன், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.